Praise the Lord. எல்லாரும் சந்தோஷமாக இருக்கிறீங்களா? கர்த்தர் நமக்கு கொடுத்த இந்த புதிய நாளுக்காக கர்த்தரை ஸ்தோத்திரிக்கிறேன். இந்த காலை நற்செய்திக்கு உங்களை வரவேற்கிறேன். இந்த நாளுக்குரிய வார்த்தையை நாம் கேட்கப் போகிறோம். வெளிப்படுத்தின விசேஷம் மூன்றாம் அதிகாரம் பனிரெண்டாவது வசனம். ஜெயம் கொள்ளுகிறவன் எவனோ அவனை என் தேவனுடைய ஆலயத்திலே தூணாக்குவேன், அதினின்று அவன் ஒரு காலும் நீங்குவதில்லை. பாருங்களேன், எவ்வளோ ஒரு அருமையான ஒரு வார்த்தை. இந்த வார்த்தை எந்த சபைக்கு நேராய் சொல்லப்பட்டது என்றால் பிலதெல்பியா சபைக்கு நேராய் சொல்லப்பட்டது. பாருங்களேன், இந்த ஏழு சபையை குறித்தும் வெளிப்படுத்தின விசேஷத்தில் கர்த்தர் யோவானோடு கூட பேசும் பொழுது, நீ இதை செய்தால் நீ ஜெயமுள்ளவனாய் மாற முடியும். அதில் பிலதெல்பியா சபையை பார்த்து கர்த்தருடைய வார்த்தை நேரடியாய் வருகிறது. ஜெயம் கொள்ளுகிறவன் எவனோ அவனை என் தேவனுடைய ஆலயத்திலே தூணாக்குவேன். பாருங்கள், அதில் உள்ள முதல் பகுதி தான் நான் எடுத்திருக்கிறேன். அந்த வசனம் முழுவதும் ஜெயம் கொள்ளுகிறவனுக்கு வரக்கூடிய ஆசீர்வாதம். இந்த வார்த்தையை கேட்கிற உங்களுக்கு நான் விசுவாசத்தோடு சொல்கிறேன், ஒரு ஜெயம் கொள்ளுகிற வாழ்க்கை நாம் வாழ வேண்டும். எல்லா சூழ்நிலையிலும் ரட்சிக்கப்பட்டு அபிஷேகம் பண்ணப்பட்ட ஒரு தேவ பிள்ளையினுடைய வாழ்வு எல்லாவற்றிலும் ஜெயம் கொள்ள வேண்டும். பாருங்களேன், நம்முடைய வாழ்க்கையில் படிப்பில் மட்டும் நம்ம ஜெயம் பெறணும்னு நினைக்கிறோம், வேலையில் ஜெயம் பெறணும்னு நம்ம நினைக்கிறோம். ஆனால் நம்ம வாழ்க்கையை விட்டுருதோம். நம்முடைய வாழ்க்கையில் ஒரு விக்டோரியஸ் லைஃப் நம்ம வாழணும். அப்படி வாழும் பொழுது நான் விசுவாசிக்கிறேன், அவர் வரும் நாளிலே பாருங்களேன், நம்முடைய வாழ்க்கை எப்படி இருக்குன்னா, அவரை சந்திக்கும் பொழுது ஜெயம் கொள்ளுகிறவர்களாய் சந்திப்போம். அதான் வசனம் சொல்லுகிறது, ஜெயம் கொள்ளுகிறவனுடைய வாழ்வு எப்படி இருக்குன்னா, அவனை ஆலயத்திலே நான் தூணாக்குவேன். பாருங்களேன், கர்த்தர் எவ்வளவு அருமையான ஒரு வார்த்தை சொல்லுகிறார். ஆலயத்தில் அவனை தூணாக்குவேன். ஆலயத்தில் அவனு ஒரு பில்லராக நிற்பான். அது மாத்திரம் அல்ல, அது நின்று அவன் ஒரு காலும் நீங்குவது. ஒரு பில்லரா, ஒரு ஆலயத்தில் இருக்கக்கூடிய ஒரு பில்லரா ஜெயம் கொள்ளுகிறவனை கர்த்தர் பார்க்கிறார். அதனால தான் இந்த பிலதெல்பியா சபைக்கு அவர் சொல்லும் பொழுது, நீ என் வசனத்தை என்ன பண்ண, கை கொண்ட, உனக்கு கொஞ்ச பலன் இருந்தோம், என் என் நாமத்தை மறுதலியாமல் என் வசனத்தை கை கொண்டாய் என்று வசனம் சொல்லப்பட்டிருக்கிறது. அப்போ இந்த கடைசி நாட்களில் அவர் வசனத்தை கை கொண்டு கொஞ்ச பலன் இருந்தாலும் பொறுமையோடு நாம் காத்திருந்தோமே ஆனால் நாம் ஜெயம் கொள்ளுகிறவர்களாய் மாறுவோம். பக்கத்தில் பார்த்து சொல்லுங்களேன், ஜெயம் கொள்ளுவீங்க சொல்லுங்கள். உங்கள் வாழ்க்கை ஜெயம் கொள்ளுகிற வாழ்க்கையாய் மாறும். உங்களை ஆண்டவர் ஆலயத்தில் தூணாய் மாற்றுவார். நான் விசுவாசிக்கிறேன். ஒருவேளை ஒதுக்கப்பட்டவர்களாக இருக்கலாம், ஆனால் உங்களை தான் கர்த்தர் ஜெயம் கொள்ளுகிறவர்களாய் மாற்றி உங்களை ஒரு தூணாய் மாற்றுவார். அதான் எவ்வளோ பெரிய ஆசீர்வாதம். ஒரு கால் அவர்களை அதை விட்டு நீக்க மாட்டேன். அப்போ தேவன் சொன்னது சொன்னது தான். ஜெயம் கொள்ளுகிறவர்களை கர்த்தர் தூணாய் மாற்றுவார். அந்த வசனம் முழுவதும் படிங்க, அது ஆசீர்வாதம். கர்த்தர் தூணாய் மாற்றுவார். உங்களுக்காய் ஜெபிக்கிற பரிசுத்த பிதாவே, இந்த வார்த்தை கேட்ட ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்து ஜெயம் கொள்ளுகிற வாழ்க்கை வாழ உதவி செய்யும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். God bless you.